Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்துட்டு dots கைப்பிடி எப்படி போடுறது அப்படின்னு உங்களுக்கு நான் ஒரு சின்ன வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். dots கைப்பிடிக்கு வந்துட்டு நான் 6 அடியில் 6 ஒயர் உள்ளே வச்சுருக்கேன். 6 அடியில் 6 ஒயர் உள்ளே வச்சு நீங்கள் சரிசமமாக 2 நாட்டுக்குள்ளே விட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரே கலராக இருக்கிற 2 ஒயர் எடுத்திருக்கேன். நான் அவுட்டர் ஒயரு 13 அடி எடுத்திருக்கேன். நீங்களும் 13 அடியில் ப்ளூ ஒன்று ரெட்டு ஒன்று எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரெட்டு தனியாக ஒரு பக்கமும் ப்ளூ தனியாக ஒரு பக்கமும் வர மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி 2 நாட்டுக்குள்ளே விட்டிங்கன்னா நம்மளுக்கு இப்போ 6 ஒயர் விட்டால் 12 நாட்டு 12 ஒயர் கிடைக்கும். அவுட்டர் ஒயர் வந்துட்டு நான் 13 அடியில் 2 ஒயர் எடுத்திருக்கேன். அது வந்துட்டு ப்ளூ ஒன்று ஒயிட், ப்ளூ ஒன்று ரெட் ஒன்று போடுறோம். அது ஒன்று இது ஒன்று மிங்கிளாகி நம்மளுக்கு வரும். நீங்கள் 2 பக்கமும் ஒரே மாதிரி கலராக இருக்கிற மாதிரி நீங்கள் பிரித்து எடுத்துக்குங்க. எடுத்துட்டு இங்கே பாருங்கள், 2 3 4 5 6 7 8 9 10 11 12, 12 ஒயர். மொத்தம் 6 ஒயர் வச்சா நம்மளுக்கு 12 ஒயர் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்துட்டு அவுட்டரில் 2 ஒயர் வச்சுருக்கோம்ல, அதோட ஒயர் 4 ஒயரு. அப்படி தான் வச்சு நீட்டாக இந்த மாதிரி எடுத்து எடுத்து 2 ஒயருக்குள்ளேயும் ஒரு ஒயர் விட்டு எடுக்கணும். இப்போ பாருங்கள், நான் ரெட் கலர் எடுக்கிறேன். ரெட் கலர் வந்து மேலே இருக்குது அந்த பக்கம், அதனால் அது இந்த பக்கம் கொண்டாரோம். லெஃப்ட்லேருந்து ரைட்டில் கொண்டாந்துட்டு அப்படியே மேலே விட்டு பின்னக்கூடாது. 2 ப்ளூக்கும் நடுவில் எடுத்து பின்னணும். அதே மாதிரி ப்ளூ கலரை கொண்டாந்து ரெட்டுக்கு ரெண்டுக்கு நடுவில் விட்டு பின்னணும். இதே மாதிரி நடுவில் நடுவில் தான் நம்ம ஒயர் எடுத்துகிட்டு வரும்போது இந்த dots மாடல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த dots மாடல் வந்து ஹேண்டில் வந்து 50-50ன்னு சொல்லுவாங்க, dots கைப்பிடின்னு சொல்லுவாங்க, புள்ளி புள்ளி கைப்பிடின்னு சொல்லுவாங்க. இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பின்னிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம உள்ளே வச்சு வச்சு இழுத்து விட்டுக்கணும். இந்த மாதிரி பின்னிக்கிங்க, நீட்டாக வரும். பின்னிட்டு நான் ஃபஸ்ட்லேருந்து வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். உள்ளே விட்டு எடுக்கிறது தானே, அது எல்லாத்துக்கும் தெரியும் தானே அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் இது கூட ரொம்ப பெருசு, பெஞ்சுக்கு அடியில் வச்சுட்டு நான் பின்னிகிட்ருக்கேன். பெஞ்சுக்கு மேலே ஒரு ஸ்டூல் போட்டு அது மேலே மொபைல் வச்சு நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் ரொட்டீனாக நீங்கள் அப்படியே பின்னி எடுத்துகிட்டு வரணும். இது லென்த்து ஹேண்டில் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தூரம் அதிகமாக பின்ன வேண்டியது இருக்கும். ஆனால் நான் கடகடான்னு பின்னிடுவேன். அதுக்காக தான் உங்களுக்கு ஸ்லோ மோஷனில் காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக இந்த மாதிரி மெது மெதுவாக ஒரு ஒயர் எது ஃபஸ்ட்டில் இருக்கோ அதை எடுத்து இந்த பக்கம் விடணும். இந்த பக்கம் இருக்கிற ஃபஸ்ட் ஒயர் எடுத்து அந்த பக்கம் விடணும். ரெண்டுமே மேலே மேலே வச்சு பின்னாமல் நடுவில் கொண்டாடணும். 2 ஒயருக்கு நடுவில் நம்ம ஒரே கலராக 2 பிரித்தோம் இல்லையா, அதில் ப்ளூவில் 2 மஞ்ச சிகப்பில் 2 இருக்குமில்ல, அந்த ரெண்டுக்கும் நடுவில் நடுவில் நம்ம எடுக்கிற ஒயருங்களை வச்சு பின்னிட்டு வரணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் dots handle போடுறது.
ஃப்ரெண்ட்ஸ், நானும் லைவ் எடுக்கலான்னு தான் பார்க்குறேன். எனக்கு லைவ் எடுக்கிறதுக்கு வழி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். காரணம் வந்துட்டு என் வீட்டு பக்கம் தறி ஓடுதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? எனி டைம் 24 மணி நேரம் காதை அடைக்கிற மாதிரி தறி ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால தான் என்னால் வந்து தறி சத்தத்தில் என்னால் வந்து லைவ் போட முடியல. லைவ் போடுறதுக்கு இந்த மாதிரி சூழ்நிலை கிடச்சிதுன்னா நம்ம போடலாம். இன்றைக்கி வந்து புதன்கிழமையா, அதனால் தறிக்கு லீவு ஒரு நாள் மட்டும், வாரத்தில் ஒரு நாள் மட்டும் புதன்கிழமை ஒரு ஆஃப் டே லீவ் விடுவாங்க. 1 மணிக்கு போவாங்க. 4 மணிக்கு வந்து தறி ஓட்டினா 1 மணிக்கு வீட்டுக்கு போயிடுவாங்க. அதனால் ஒரு ஆஃப் டே இன்றைக்கி 1 மணிலேருந்து ஃப்ரீ. அதனால் நான் இப்போ வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இது ஆல்ரெடி நான் எடுத்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இப்போ வந்துட்டு இந்த கூடையோட ஃபுல் மெஷர்மெண்ட் வந்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்பீங்க. இப்போ வந்துட்டு ஹேண்டில் போடுறது மட்டும்தான் நான் காமிச்சிருக்கேன். அப்புறம் இடையில வந்துட்டு ரெண்டு வந்து பாருங்கள், கட் பண்ணும்போது பிட்டு ஒயர் வச்சுருக்கேன். பிட்டு ஒயர் வந்து கொஞ்சம் திக்காக தெரியட்டும் அப்படிங்கிறக்காக ஹேண்டிலில் வச்சுருக்கேன் பாருங்கள். அதுவும் இதே மாதிரி தான் உள்ளே வேணுங்கிற அளவுக்கு நம்ம ஒயர் கொடுத்துக்கலாம். நல்லா ஒயர் கொடுத்து நீங்கள் பின்னிக்கிட்டே வரணும். கரெக்டாக அந்த பின்னலுக்கு தீர்றதுக்கு ரெண்டு பின்னலுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒயர் ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ நம்ம எவ்வளோ கட் ஒயர் வச்சுருக்கோமோ அந்த கட் ஒயரை எண்ணி அதே மாதிரி ஒயரை அதுக்கு மேலே எடுத்து வைக்கணும். பார்த்துக்குங்க. இதில் வந்து நான் 2 கட் ஒயர் வச்சுருக்கேன். 2 கட் ஒயரை வந்துட்டு எப்படி நான் ஜாயின் பண்ணுறேன்னு பாருங்கள். இது வந்துட்டு உள்ள ஒயர் அதிகமாக கொடுத்து கைப்பிடி போடுறோம் இல்லையா, அந்த கூடைகளுக்கு மட்டும் இந்த மாதிரி நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால ஹேண்டில் வந்து ரொம்ப திக்காக கிடைக்கும், ஹெவி ஸ்ட்ராங்காகவும் கிடைக்கும் பாருங்கள். இப்போ வந்துட்டு ஒயர் தீர்ந்துருச்சா, நான் வச்சுருக்கிற அந்த 2 ஒயர் வந்து தீர்ந்துருச்சு. மற்ற ஒயரெல்லாம் இருக்குது, அந்த 2 ஒயர் மட்டும் தீர்ந்துருச்சு. அப்போ என்ன பண்ணணுன்னா இந்த மாதிரி நல்லா பின்னி முடிச்சுட்டு ஒரு முடி ஒன்று போட்டுக்குங்க. சரியா? பாருங்கள், இந்த மாதிரி முடி போட்டுக்குங்க. ஏதோ ஒரு வேலை வெட்டிக்கு நம்ம போகணும், விஸ்கு எந்திரிச்சு போகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி முடி போட்டு போனீங்கன்னா அவுந்து வராது. அப்புறம் நீங்கள் வந்துட்டு நீங்கள் எடுத்து பின்னலாம். இல்லைன்னா கைப்பிடி ஃபுல்லும் முடிச்சுட்டு போகிற வரைக்கும் இருக்க முடியாது இல்லையா, அதனால் பார்த்துக்குங்க. இப்போ நம்ம எப்படி 2 ஒயர் நான் வந்து அது மேலேயே அதுக்குள்ளே வச்சு நல்லா அமுத்தி ப்ரெஷ் பண்ணி நான் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ வந்து ப்ளூ ஒன்று ரெட் ஒன்று இருக்கா, அதை ரெண்டையும் தனித்தனியாக பிரிச்சுட்டோம். பிரிச்சுட்டு அந்த பிட்டு ஒயர் கொடுத்தோம் இல்லையா, அந்த ஒயர் கொடுத்ததுக்கப்புறம் எப்படி பின்னுறேன்னு பார்த்துக்குங்க. அதைய சேர்த்து வச்சு அப்படியே தான் நான் பின்னிட்டு வரேன். சரிங்களா? இதில் ஆல்ரெடி ஏற்கனவே 8 ஒயர் கொடுத்துருக்கேன், 6 ஒயர் கொடுத்துருக்கேன். அது போக நான் 2 ஒயர் எக்ஸ்ட்ரா பிட்டு கொடுத்துருக்கேன். அப்போ எவ்வளவு 8 ஒயர் ஆகுது. 8 2 16 ஒயர் ஆகுது பாருங்களேன்.
அப்போ 8 ஒயர் நான் வந்து உள் ஒயர் கொடுத்ததுக்கு அர்த்தம், அவ்வளோதான். சரிங்களா? நல்லா திக்காக இருக்கும் கைப்பிடி, dots கைப்பிடி. பாருங்கள், புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக ஒரே பக்கமாக ஒரே கலராக வரும். இந்த மாதிரி கைப்பிடி போட்டோம்னா பார்க்குறக்கும் அழகாக இருக்கும், சீக்கிரமாகவும் போட்டு முடிச்சிடலாம். நம்ம சுற்று கைப்பிடி போடுறத விட இந்த கைப்பிடி எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அப்புறம் வந்து சுற்று கைப்பிடி போடுறதுக்கு ஒயர் அதிகமாக தேவைப்படும். இதுக்கு வந்துட்டு அப்படி இல்லை, ஒரு சின்ன ஹேண்டில் போடணுன்னா கூட 6 அடி 7 அடி அப்படி எடுத்தால் கூட நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப பொறுமையாக தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தூரம் பின்னிட்டு இந்த மாதிரி இழுத்து விட்டுக்குங்க. பாருங்கள், ரெண்டும் ஒரே லென்த்து கரெக்டாக இருக்குது, ஸ்ட்ராங்கும் கரெக்டாக இருக்குது, திக்னஸும் பாருங்கள் ரெண்டு திக்காக இருக்குது. அந்த மாதிரி கரெக்டாக சரிசமமாக வர மாதிரி பின்னிக்கணும். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் என்றது வந்துட்டு கைப்பிடி ஒன்று பின்னும்போது பெருசாகவும் ஒன்று சின்னதாகவும் வருது, உங்களுக்கு எவ்வளோ இவ்வளோ அக்யூரேட்டாக கரெக்டாக வருது அப்படின்னு அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நாம் உள்ளே வைக்கிற ஒயருமே வந்துட்டு ஈவனாக வைக்கணும். ஒரு கைப்பிடிக்கு வந்து 6 ஒயருமே ஒரு கைப்பிடிக்கு 8 ஒயரும் நம்ம வைக்கக்கூடாது. அப்படி வைக்கும்போது ஒரு கைப்பிடி சின்னதாகவும் ஒரு கைப்பிடி பெருசாகவும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தவறை நீங்கள் பண்ணாதீங்க கைப்பிடி பின்னும்போது. பாருங்கள், இது வந்து ஒரு 6 ரோல் மூடி போட்ட கூட இதோட டுட்டோரியல் ஃபுல்லாக நீங்கள் பார்ப்பீங்க. ஏற்கனவே நான் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் 6 ரோலில் சிவன்கண் கூட போட்டிருந்தேன் இல்லையா? கீழ் பாட்டம் வந்துட்டு சாதா நாட்லேயும் மேலில் வந்து மூடி வந்து சிவன்கண்லேயும் போட்டிருப்பேன். இந்த கூடையில் வந்து கீழ் பாட்டமும் சிவன்கண்லேயே ஃபுல்லாக போட்டுட்டு ஹைட்லேயும் ஃபுல்லாக சிவன்கண்ணையும் போட்டிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தூரம் பின்னிட்டு வந்ததுக்கப்புறம் உள் ஒயரை நல்லா இழுத்து ஸ்ட்ராங் பண்ணிட்டிங்கன்னா நல்லா ஹெவியாக ஸ்ட்ராங் ஆயிரும். சரிங்களா? இந்த மாதிரி தான் நாம் வந்துட்டு கைப்பிடி வந்து பின்னணும். இதுலேயே வந்துட்டு நான் வரி கைப்பிடி எப்படி போடுறது, சுற்று ஒயர் கைப்பிடி எப்படி போடுறது, 2 ஒயர் கைப்பிடி எப்படி போடுறது, 3 ஒயர் கைப்பிடி எப்படி போடுறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஹைப் பட்டன் அமுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ புதுசாக விட்ருக்காங்க யூடியூப்பில், ஹைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அது வந்துட்டு வீடியோ வந்து 7 நாள் வரைக்கும் தான் இருக்கும் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அது காணாமல் போயிடும். அந்த 7 நாளுக்குள்ளார நீங்கள் ஃபர்ஸ்ட்டு வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுறவங்க ஹைப்பையும் பண்ணிடுங்க.
என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நாள் வரைக்கும் நான் வந்துட்டு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கன்னு நான் யார்கிட்டையும் கேட்டதே இல்லை. ஃபஸ்ட்டு டைமாக கேட்குறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மற்ற தோழி சகோதரிகளுக்கும் இந்த மாதிரி பயனுள்ள வகையில் இந்த காணொளி அமையும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை தேவைப்படுற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஏன் சிஸ்டர் நீங்கள் முன்ன மாதிரி எதுவும் சொல்லித் தர்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஆர்டர் கொஞ்சம் ஹெவியாக இருந்ததுனால என்னால் வந்து டுட்டோரியல் வீடியோ போட முடியல. ஸோ போட்டதை மட்டும் நான் வீடியோவாக போட்டுக்கிட்டு இருந்தேன். அதனால் அந்த சகோதரிக்கு என்ன வேணும்னு கேளுங்க, நான் வந்துட்டு அவங்களுக்கு டுட்டோரியல் போடுறேன். இப்போ வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து சகோதரிகளுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மெதுவாக காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம அந்த கைப்பிடியெல்லாம் வந்து மேலே மேலே பிச்சு வச்சு எடுத்துகிட்டு வருவோம். இந்த கைப்பிடியில் பாருங்கள், கீழே வச்சு எடுக்கிறோம். கீழேன்னா நடுவில் உள்ளே விட்டு உள்ளே விட்டு எடுக்கிறோம். இதுதான் டிசைன். இந்த dots Handel போடுறதுக்கு இதுதான் டிசைன். இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் dots handle வரும். நான் 6 அடியில் ஒயர் எடுத்து எனக்கு கரெக்டாக இருந்துச்சு பாருங்கள். ஒரு பிட்டு வச்சுருந்தேன்னா அதுக்கப்புறம் இந்த பிட்டு வைக்கிறேன். இது வந்து ரெண்டாவது பிட்டு. நல்லா திக்னஸ் பண்ணிக்கிங்க, நல்லா சொருகி நல்லா டைட் பண்ணிக்கிங்க. அதுக்குள்ளேயே விட்டு கரெக்டாக பண்ணிங்கனாவே உங்களுக்கு சரியாக போயிடும். இப்போ ரெகுலராக நீங்கள் பின்னிட்டு வரணும், அவ்வளோதான். நல்லா பிடிச்சிக்குங்க. நான் எடுக்கும்போது டப்பு டப்புன்னு அதையும் சேர்த்து உருவி விட்டுறேன். அதனால் சரியா நீங்கள் நல்லா பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு வெளில உள்ளே கொஞ்சம் தூரம் சொருகி விட்டுட்டு அப்புறம் பின்ன ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கைப்பிடி போடும்போது எவ்வளோ திக்னஸ் வேணும்னாலும் நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் ஒயரே சொருகாத மாதிரி ஒரு ஹேண்டில் போட்டிருப்பேன் பாருங்கள், அந்த மெத்தட்லேயும் நாம் போடலாம். தூக்குவாளி கைப்பிடி போட்டாலும் ஒயர் சொருக வேண்டியதில்லை. ஆனால் வந்துட்டு சிவன்கண் கூடையில் கைப்பிடியோட ஒயர்கள் சொருகிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த மாதிரி பெரிய கூடைங்கெல்லாம் போட்டு தலையை உள்ளே விட்டுட்டு சொருகணுன்னா அது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். கீழேருந்து ஹேண்டில் போடும்போது தலையை உள்ளே விட்டுட்டு தான் நம்ம சொருகணும், கஷ்டம். அதுக்கு தான் வந்துட்டு இந்த மாதிரி ஹேண்டில் வந்து ஃபுல்லாக கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் போட்டு தர வேண்டியதாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கூடைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி தேவையில்லை அப்படின்னு நாம் நினச்சோம்னா ஒரு டப்புன்னு ஒரு எந்திரிக்க வேண்டியது வேலையே இருந்துச்சு அப்படின்னு ஒரு முடி ஒன்று போட்டு விட்டுட்டு நம்ம எந்திரிச்சு போயிட்டு நம்ம வேலையை பார்த்து போட்டு வந்து திருப்பி உட்காந்து போடலாம். அப்புறம் நான் எல்லா கூடைகளுக்குமே வந்து கட்டு பிடிச்சி தான் போடுவேன். இந்த கூடைகளுக்கு வந்து தனியாக கட்டு பிடிச்சா தான் இது லுக்கு அழகாக தெரியும். அதுக்காக இந்த கூடைக்கு மட்டுமே நான் வந்து தனியாக கட்டு பிடிப்பேன். இந்த மாதிரி மூடி போட்ட கூடைகளுக்கு தனியாக லுக்கு தெரியணும் அப்படிங்கிறக்காக நம்ம கூடை ஒரு கலர்லேயும் ஹேண்டில் ஒரு கலர்லேயும் போடுறோம். அதனால் thank you friends, thank you very much for all viewers. Friends, அதுக்குள்ளார காக்காய்ங்க 4 காக்காய்ங்க வந்துருச்சு. அந்த காக்காய்ங்களுக்காக சாப்பாடு வைக்க போயிருக்கேன். டெய்லியும் மிச்சர் வந்து கேட்பாங்க. மிச்சர் போட்டோம்னா சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொருத்தர் வீட்டுக்குள்ளேயே வந்து கேட்பாங்க. ஆனால் நான் டெய்லியும் காலையில் எழுந்திரிச்சோன்னா பச்சரிசி ஒரு பிடியும் போட்டுட்டு மிச்சர் எடுத்து வச்சுருவேன். பாருங்கள், அவங்களுக்கு போய் வச்சுட்டு வந்தேன். நாம் சாப்பிட்ற சாப்பாட்டில் ஒரு பிடி சாப்பாடு எடுத்து டெய்லியும் காகத்துக்கு வைங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம். ஒரு பச்சரிசி வீட்டில் வச்சுக்கிட்டு அதை டெய்லியும் நவால் ஒரு கொஞ்சம் ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்து எடுத்து காக்காவுக்கு, இந்த குருவிகளுக்கு, இந்த மாதிரி அதுகளுக்கெல்லாம் வந்து இரை வைங்க. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லது. நம்ம செய்கிற புண்ணியம் தான தர்மம் தான் நம்ம போகும்போது கூட வரும் ஃப்ரெண்ட்ஸ். மற்றவங்க யாரும் கூட வர மாட்டாங்க, சரிங்களா? நம்ம இருக்கும்போதே நல்லது செய்வோம், நல்லதே செய்வோம், சரிங்களா? நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அப்படி தான் இருக்கேன் இது நாள் வரைக்கும். நான் யாருக்கும் என் மனசார யாருக்கும் எந்த கெடுதலும் நான் நினச்சதில்லை, செஞ்சதும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி நீங்களுமே வந்து அமாவாசைக்கு ஒரு நாள், சனிக்கிழமை ஒரு நாள் காகத்துக்கு சாப்பாடு வச்சா நம்ம கடமை முடிஞ்சுதுன்னு இல்லாமல் டெய்லியும் ஒரு பிடி அரிசி, பச்சை அரிசி வைங்க. அதுதான் உடம்புக்கு வச்சு சாரி அதுதான் நல்லது. பச்சை அரிசி வைக்கும்போது அந்த பச்சை அரிசியை வந்து குருவி, காக்கா இவங்கெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. எறும்புகள் அதிகமாக வந்து சாப்பிடுவோம். அது உங்களுக்கு நல்ல ஒரு புண்ணியத்தை தரும். டெய்லி இதை செஞ்சு பாருங்கள், மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் எங்காவது ஊருக்கு கீருக்கு போயிட்டிங்கன்னா அவங்க வந்து வந்து கற்று கற்றுன்னு கத்தி கேட்பாங்க. எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், நான் இப்போ இடையில 5 நாள் தீபாவளிக்கு ஊருக்கு போயிட்டேன், சரியான ராவடி பண்ணுறாங்க, வாசப்படிக்கே வந்துட்டாங்க, உள்ளேயே வந்துடுவாங்களாட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கிலோ போய் மிச்சர் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாரு. அந்த மிச்சரை எடுத்து எடுத்து நான் வரந்தண்ணி அவரும் போட்டுட்டு இருந்திருக்காரு. சரிங்களா? அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். காகம் வந்து பழகுனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெண்டாயிரும். சரிங்களா? முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ் கைப்பிடி. இன்னும் வந்து சொருகிறது தான். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் ஒயர் விட்டுட்டு சொருகிறதுக்கு போட போகிறேன். போட்டு முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். கைப்பிடி சொருகிற அளவுக்கு தான் இருக்குது நம்மளுக்கு. நம்ம உள்ளே விட்டு இது உள்ளே விட்டு அந்த பிட் ஒயர் வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு உள்ளே சொருகணும். கிளைமேட் சேஞ்ச் ஆனதுனால எல்லாத்துக்குமே பயங்கரமாக மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, குளிர் வேறு பயங்கரமான குளிர். கார்த்திகை வந்துருச்சு இல்லையா, அதனால் சரியான குளிர் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கெல்லாம். பாருங்கள், இவ்வளோதான். நான் உள்ள ஒயர் விட்டு சொருகிற ஒயர் இவ்வளோதான். நீட்டாக சொருகிக்கிங்க, அவ்வளோதான். பாருங்கள், நம்ம எவ்வளோ ஒயர் விட்டோம்? 6 ஒயர் விட்டோமா, மேலே 2 விட்டோமா? இதே அளவுக்கு வச்சு 2 நாட் வர இடத்துல கரெக்டாக உள்ளே விட்டு இதை வந்து சொருகிறது வந்து காமிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நானே தலையை உள்ளே விட்டுட்டு தான் சொருகணும். ஏன்னா 2 பக்கம் நம்ம மூடி போட்டோம், இந்த பக்கமும் மூடி போட்டோம், மொத்தம் 4 பக்கம் மூடி போட்டோமா. அதனால் நான் வந்துட்டு மூடியெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் சொருகுவேன். இந்த மாதிரி ஒவ்வொரு பக்கமும் 2 பக்கம் பிரித்து சொருகும் போது ஒரே கலர் ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி வச்சு சொருகிக்கிங்க, அப்போ தான் நீட் கிடைக்கும். பாருங்கள், இது வந்து இந்த பக்கம் விட்டுக்குங்க. இவ்வளோண்டு கேப் தானே இருக்குது, அதனால் இவ்வளோ ஒயரு உள்ளே விடணுமில்ல, அதுதான் கஷ்டம். பாருங்கள், இதையும் உள்ளே விட்டுக்குங்க. உள்ளே விட்டு அந்த பக்கம் திருப்பி கூட பக்கம் திருப்பி நல்லா முடி போட்டுக்குங்க.
பாருங்கள், இது காமிக்க முடியாது. நான் வந்துட்டு ஆல்ரெடி கூடையெல்லாம் போட்டு சொருகிட்டேன். சொருகுனதை வந்துட்டு முடி போடுறதை காமிக்க முடியாது. நான் எல்லா கூடைகளுக்கும் முடி போட்டு தான் சொருகுவேன், சரிங்களா? அப்போ தான் வந்துட்டு நம்ம போடக்கூடிய வெயிட் தாங்கும். பாருங்கள், ஒயர் பெறலாமல் நீட்டாக முடி போட்டுக்கோங்க. Okay friends, thank.